வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சமீபத்தில் ஒரு சக பயணியோடு பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு தகவல் சொன்னார். என்ன சொன்னார்னா, மனசு இல்லாத நிலை, அந்த நிலைக்கு நம்ம போகும்போது தான் பிறவியை அறுக்க முடியும், நம்மளால் விடுதலையாக ஆனந்தமாக வாழ முடியும். அதை பற்றி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். எனக்கு உள்ளார வந்த புரிதல், மனசாகப்பட்டது ஒரு பொருள் அல்ல, அது இருக்குது ஆனால் இல்லை, சரிங்களா? அதை எப்படி நம்ம வந்துட்டு இல்லாமல் ஆக்குறது? அது முடியாது. ஆனால் ஒரு விஷயம் பண்ண முடியும், அதை கடந்து நம்மளால் போக முடியும். எப்படி போக முடியும்? ஒரு ஒரு விஷயமும் நமக்கு ஒரு புரிதல் ஏற்படணும். என்ன மாதிரியான புரிதல்? இப்போ ஒரு கோபம் வருதா, அது மனசு. ஒரு போட்டி வருதா, அது மனசு. பொறாமை வருதா, மனசு. வெறுப்பு வருதா, மனசு. இது மனசோட செயல்னு வரக்கூடிய விஷயங்களை நம்ம உணர்ந்துட்டோமானால், தெரியுறது ரொம்ப எளிமை, அது உணரணும். உணர்ந்துட்ட பிறகு என்ன பண்ணணும்? சுவாமி, என் மனசு இப்படி தான் இயங்குது, நான் இதை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், என்னை விடுதலை செய்ன்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் சுவாசத்தை கவனிச்சுட்டு, கொஞ்ச நேரம் சிவநாமத்தை நமச்சிவாயத்தை சொல்லி அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்ன்ட்டு ரெண்டு மூணு நிமிஷம் கூட இருக்காது, அப்படியே அது எல்லாமே நம்மளை விட்டு விலகி போகிறத நம்மளால் கவனிக்க முடியும். நான் எப்போவுமே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பேன், நானும் என்னோட பயணிக்கிறவங்களும் பயன்படுத்தாத எதையுமே நான் இங்கே வந்துட்டு பகிர்ந்து கொள்வது இல்லை. இதெல்லாம் எல்லாரும் செஞ்சு பார்த்து, இப்போ கூட ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படி இருந்துச்சு, நான் போனேன், கொஞ்ச நேரம் உக்காந்தேன், சுவாசத்தை கவனிச்சுட்டு சாமிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நமச்சிவாய சொன்னேன், அப்படியே விடுதலை ஆயிடுச்சு, அது சுவடே இல்லாமல் போயிடுச்சு, என்ன நடந்துச்சுன்னே எனக்குமே தெரியல, கனவு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையாக அது கனவு மாதிரி தான் ஆகி போகுது. நம்மளுக்கே சிரிப்பு வந்துடும். நான் நிறைய தடவை சிரிச்சிருக்கேன், என்னடா இது இவ்வளோ பெரிய விஷயமா நம்ம இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்தோமே, ஒன்றுமே இல்லாமல் அப்படியே பனி மாதிரி காணா போயிடுச்சு. இதுதான் இறைவனோட செயல், அவனோட ஆற்றல். அவனை நம்பிட்டோமானா நமக்கு துன்பம் என்பது இல்லவே இல்லை. நம்மளோட சிக்கல் எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். அவனுக்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தாமதிப்போம். எந்த விஷயமா இருந்தாலும் அதை போட்டு உருட்டி பெரட்டி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நீ என்னமோ பண்ணுவோம். ஆனால் திடீர்னு தோணும், ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கோம், சிவன்ட்டு சொல்லாமே என்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளார வந்து அதை ஒப்படைச்சிட்டு நமச்சிவாயம் சொல்லி விடுதலை ஆனோன்னு பார்த்திங்கன்னா அடே சொர்க்கமாக இருக்கும். இல்லை சொர்க்கமாக இருக்கணும்னு சொல்ல முடியாது, ஏன்னா நான் சொர்க்கத்துக்கு போனதில்லை. பேரானந்தமாக இருக்கும், அடே மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுங்களா? அதனால் என்னோட பயணிக்கிற நீங்கள் எல்லாருமே இந்த விடுதலையை அனுபவிக்கணும், ஆனந்தமாக வாழணுன்று வாழ்த்துகிறேன். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.